அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவும் கூட. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பூஜைகள் இல்லாமல் மந்திரங்கள் இல்லாமல் பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மெத்தடு தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாளானது சபலா ஏகாதேசி, அதாவது வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஏகாதேசி நாளானது ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். குபேர ஏகாதேசின்னு கூட இதற்கு ஒரு பெயர் இருக்குது. ஏன்னா இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய நமக்கு அனுகிரகமும் குபேர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த திதி நாள் எல்லாமே சேர்ந்து பணம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள், பணப்பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்வதற்கு நம்ம செய்ய போகின்ற ரெண்டு அற்புதமான தாந்திரிக பரிகாரங்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாளானது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு இன்னைக்கு மாலை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம், மாலை நேரம் கூட சொல்ல முடியாது, இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே நீங்கள் இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ செய்வதற்கான மிக அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் இந்த பதிவை வந்து இப்போ தவற விட்டுட்டோம், இந்த இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்தாலும் பரவாயில்ல, நம்ம சொல்ல போகின்ற இன்னொரு ஒரு அற்புதமான பரிகாரம். ஏன்னா பணத்தை வந்து எளிதாக ஒரு பூஜைகள் இல்லாமல் மந்திரங்கள் இல்லாமல், ஆனால் பணம் வந்து நம்மை நோக்கி ஈர்த்து வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அந்த தாந்திரிகங்கள் பல பேருடைய வாழ்க்கையில் நல்லா வெற்றி கொடுத்த தாந்திரிக பரிகாரங்கள். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்று இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி நாள், இந்த நாளில் நம்ம ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம். இப்போ உங்ககிட்ட வீட்டில் அஞ்சு ரூபாய் காயின் எங்கே தேடியும் இல்லை, அஞ்சு ரூபாய் சில்லறையே இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரு ரூபாய் நாணயம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எதற்காக அந்த அஞ்சுன்னு சொன்னால் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நமக்கு குபேரனுக்கு உரிய அந்த அஞ்சுங்கிற நம்பரில் நம்ம பணத்தை வச்சு பணத்துக்காக இந்த தாந்திரிக பரிகாரங்கள், பூஜைகள் இது மாதிரி இந்த நாணயத்தில் வச்சு பண்ணுறப்ப நிச்சயமாக நமக்கு அது இம்மீடியட் ரிசல்ட் கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரே ஒரு ஐந்து ரூபாய் ஒரு நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் ஒரே ஒரு மார்க்கர் பேனா இல்லாட்டி ஸ்கெட்சு பேனா, மேக்ஸிமம் மார்க்கர் பேனா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மார்க்கர் பேனாவில் நம்ம எழுதணுன்னா கண்டிப்பாக அந்த எழுத்துக்கள் வந்து அலையாது. குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக மார்க்கர் பேனா இருக்கும். அப்படி மார்க்கர் பேனா எங்கள் கிட்டே இல்லைம்மா, இப்போ பதிவு இப்போ தான் பார்க்குறோம், எங்கள் கிட்ட உடனே போய் கடையில் போய் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க தாராளமாக ஸ்கெட்சு பேனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நாணயத்தை வச்சுட்டு நம்ம செய்ய போகின்ற தாந்திரிக பரிகாரமானது அந்த குபேர நேரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும், இல்லை பதிவு தாமதமாக தான் பார்த்தோங்கிறவங்க எட்டு மணி எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த குரு ஹோரை, அப்படி எந்த ஒரு நேரமாக இருக்கட்டும், நமக்கு இந்த அஞ்சு மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணிக்குள்ளே இல்லாட்டி ராத்திரி தூங்க போகிறதுக்குள்ளேயாச்சும் நம்ம இன்றைக்கி இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செஞ்சுருங்க. இந்த நாணயத்தில் நம்ம எழுத போகின்ற அந்த ஒரு சிம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா வெஹு சிம்பிள் சொல்லுவாங்க. அதாவது இந்த புகைப்படத்தில் இப்போ நம்ம குறி நம்ம வந்து காமிச்சிருக்கோம். ரொம்ப எளிதான ஒரு சின்னதாக ஒரு எஃப் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு சிம்பிள் நீங்கள் பாருங்களேன், இந்த ஒரு சிம்பிளை நீங்கள் அந்த நாணயத்தோட மேலே நீங்கள் வரைஞ்சிடணும். அவ்வளோதான். வரைஞ்சிட்டு அதை உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் வச்சுட்டு நம்ம உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ, உங்களுக்கு என்ன வேணுமோ, எவ்வளவு பணம் தொகை, நமக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை ஒரு அவசர தேவைக்கு மெடிக்கலுக்கு, குழந்தைங்க ஃபீஸ் கட்ட, வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்கு நமக்கு பணம் கண்டிப்பாக குடும்பத்தில் தேவைப்படும். அப்படிப்பட்ட பணம் தொகை ஒரு அவசர தேவை அப்படிங்கிறவங்க நிச்சயமாக அந்த சிம்பிளை மட்டும் நீங்கள் வரைஞ்சிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்கணும், பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும், மகாலட்சுமி தாயார்கிட்ட நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம், பெருமாளை நினச்சிக்கலாம். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நாள் நம்ம இதுக்கு சப்போஸ் பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் பூஜை ரூம் போகணுங்கிற கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஹாலில் வச்சே பண்ணலாம். இப்போ உங்களுக்கு பூஜை ரூம் போக முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லாதவங்க நீங்கள் தாராளமாக பூஜை ரூமில் போயிட்டு தீபம் நம்ம ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா, அங்கே போய் இந்த உள்ளங்கையில் அந்த காயினும் அந்த சிம்பிளையும் நீங்கள் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்மளுடைய இந்த யூனிவர்ஸ் கிட்ட இன்னும் உங்களுக்கு எவ்வளவு தொகை வேணுமோ கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள். குறிப்பாக பெருமாள் கிட்டையும் குபேரர்கிட்டையும் நீங்கள் ஆத்மார்த்தமாக கேளுங்க. நிச்சயமாக நம்ம என்ன கேட்குறோமோ, எவ்வளோ தொகை நீங்கள் கேட்குறீங்களோ அந்த ஒரு பணமும் தங்கமும் நகையும் எல்லாமே நம்முடைய வீடு தேடி வருங்க. அதற்காக நமக்கு தகுதி நமக்கு ஒரு சில இருக்கும் பார்த்தீங்களா, லிமிட் இருக்கும் பார்த்தீங்களா. எடுத்தோன்னே பத்து கோடி கேட்கறது வேணும்னு நிறைய பேர் ட்ரை பண்ணுறோம், இப்படி தான் நம்ம சொல்லியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விதண்டாவாதமாக ஒரு மாதிரி டக்குன்னு இப்படி கேட்பாங்க. அது மாதிரி நம்ம கே எப்பயுமே எந்த ஒரு பதிவுகளாக இருக்கட்டும், இது மாதிரி பண்ணுறப்ப இது மாதிரி நம்ம கேக் அளவுக்கு மீறி கேட்கவே கூடாது. நமக்கு என்ன தேவை, இப்போ உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், இப்போ உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தால் குடும்பத்துக்கு நல்லா இருக்குமோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்டு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பணமானது நிச்சயமாக வரும். நமக்கு ஏதாவது சம்பள பாக்கி இருக்கலாம், இல்லை இல்லை ஏதாச்சும் வேறு ஏதாவது தொகை நமக்கு வர வேண்டிய தொகைகள் ஏதாச்சும் பாக்கி இருக்கலாம். அது மாதிரியான ஏதாவது பணத்துக்கு வருவதற்கான வழிகள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வழிகள் எதெல்லாம் வந்து நமக்கு க்ளோஸாக இருக்கோ அது எல்லாமே நம்ம எழுதியிருக்க அந்த சிம்பிளானது நமக்கு எல்லாத்தையுமே முறியடித்து நம்ம வீட்டுக்கு பணத்தை நமக்கு நாலா பக்கமும் தேடி கொண்டு வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு நாணயத்தையும் இந்த ஒரு சிம்பிளை மட்டும் வரைஞ்சிட்டு நீங்கள் அந்த காயினை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்களுடைய உங்கள் நம்ம பணம் வைப்போம் பார்த்தீங்களா, பீரோவாக இருக்கட்டும், கேஷ் பாக்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி உங்கள் பர்ஸு, பவுச்சு, அது மாதிரி எந்த இடத்துல நீங்கள் பணம் புழங்குறோமோ அந்த இடத்துல வச்சுருங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம், ஆஃபீஸ் பண்ணுறோங்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கேஷ் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிடலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டோட அந்த வருமானத்தில் நல்ல விதமான ஒரு மாற்றங்கள், பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட்டு, பணம் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு வழியில் நிச்சயமாக குடும்பத்துக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஏன்னா இது பல பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி கொடுத்த நமக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். சப்போஸ் இந்த பதிவை வந்து இப்போ தாமதமாக தான் பார்த்தோம், இப்போ நாளைக்கு தான் நாங்கள் பார்க்குறோம், அப்படி நாங்கள் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்க நமக்கு இன்றைக்குன்னு கிடையாதுங்க, அன்றாட வாழ்க்கையில் எப்பயுமே இந்த வெகு சிம்பிளுடைய அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அது நம்முடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் கையில் சுக்கரம், நம்முடைய வீனஸ் சுக்கரமேடுன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு சுக்கரமேட்டில் இந்த ஒரு சிம்பிளை க்ரீன் கலர் ஸ்கெட்சு பேனால் நம்ம அப்படி வரைஞ்சா போதும். நம்ம எப்பயும் போல் காலையில், சாயங்காலம், மதியானம் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ அந்த சுக்கரமேட்டில் இந்த ஒரு சிம்பிளை மட்டும் நீங்கள் வரைஞ்சி பாருங்கள். நிச்சயமாக பணமானது நம்மை நோக்கி நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பணம் அட்ராக்ஷன் ஆகி நம்ம வீட்டுக்குள்ளே வரும். ஏன்னா நம்ம வரைஞ்சிருக்கக்கூடிய அந்த சிம்பிளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் நிறைய விஷயத்தில் வந்து நம்ம சிம்பிள் யூஸ் பண்ணியிருப்போம். அப்படி நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, நமக்கு பணம் வருகின்ற அந்த தடைகளை உடைக்கக்கூடிய, நமக்கு நாலா பக்கமும் பணத்தை நமக்கு வந்து தேடி தரக்கூடிய மிக அற்புதமான இந்த சிம்பிள் தான் வெஹோ சிம்பிள். அதனால் இதை வந்து உங்களுடைய இடது கையில் இப்படி சொல்லிக்கின்ற முறையில் நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். நமக்கு பணம் வருவதற்கான வழியை அந்த நம்ம எழுதுகின்ற சுக்கரமேட்டில் பண்ணுகின்ற அந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். பணம் ஏதோ ஒரு வகையில் வந்து நம்முடைய பண தேவைகளை நிச்சயம் பூர்த்தியாகும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ரெண்டு தாந்திரிக பரிகாரங்கள் இன்றைக்கி நீங்கள் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகி நீங்கள் நல்லபடியாக குடும்பத்தோட சந்தோஷமாக வாழலாம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.